ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எக்ஸாம் உள்ளாக போனோடனே இந்த மாதிரி வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து ஒன்று தருவாங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மாதிரியான எக்ஸாமுக்கு வந்து போனீங்கன்னா அதில் வந்து ரஃப் ஒர்க்குக்குன்னு வந்து தனியாக வந்து பேஜஸ் வந்து ஒதுக்கி வைப்பாங்க. சரிங்களா? நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எடுத்த உடனே கொஷின் வாங்கினோமா, சம்மை வந்து சால்வ் பண்ணோமா அப்படின்னு வந்து இருப்போம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து டைம் தான் வந்து நிறையா வந்து வேஸ்ட் ஆகும். அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து வெப்சைட் வாங்கின உடனே அவங்க வந்து டைம் ஸ்டார்டர்னு சொன்ன உடனே நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஏவில் வந்து எம் வரைக்கும் வந்து போட்டுக்கணும், என்னில் வந்து இஜெட் வரைக்கும் வந்து போட்டுக்கணும். சரிங்களா? ஸோ வந்து இந்த லைனை வந்து ஃபில் பண்ணணும், இந்த லைனை வந்து ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இது வந்து ட்ரிக் நம்பர் 1. இந்த மாதிரி வந்து போட்டதுக்கப்புறம் ஏவுக்கு நேராக வந்து 1 போடுங்க. சரிங்களா? பிக்கு நேராக வந்து 2 போடுங்க. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு நம்பராக வந்து அதிகரிச்சுட்டே வந்து இங்கே வந்து இஜெட்டுக்கு நேராக வந்து 26 வந்து போடுங்க. சரிங்களா? இதையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இது வந்து ட்ரிக் நம்பர் 2. நம்பர் 3 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது ட்ரிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து இப்படி போடணும், கீழே வந்து இப்படி போடணும். அதே மாதிரி வந்து இந்த சைடு வந்து இப்படி போடணும், இந்த சைடு வந்து இப்படி போடணும். சரிங்களா? ஸோ வந்து மேலே வந்து என் போடுவீங்க, கீழே வந்து எஸ் போடுவீங்க. இங்கே வந்து என்ன போடுவீங்கன்னா டபிள்யூ போடுவீங்க, இங்கே வந்து இ போடுவீங்க. சரிங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இது வந்து மூணாவது ட்ரிக். நாலாவது ட்ரிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூரியனோட படம் வந்து போட்டுக்கோங்க. இங்கே ஒரு இது போட்டுக்கோங்க, இங்கே ஒரு இது போட்டுக்கோங்க, இங்கே ஒன்று போட்டுக்கோங்க, இங்கே ஒன்று போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி கோடு வந்து போட்டுக்கோங்க. இது வந்து நாலாவது ட்ரிக். சரிங்களா? ஸோ வந்து இந்த 4 ட்ரிக்கையும் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் வந்து reasoning வந்து கிட்டத்தட்ட வந்து 10 கொஸ்டினுக்கு மேலே கண்டிப்பாக வந்து அடிக்க முடியும். சரிங்களா? அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோஸில் வந்து பார்ப்போம். இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷனை ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த எக்ஸாமுக்கு போனீங்கன்னாலும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எழுதிக்கோங்க. இப்படி எழுதுனீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து 10 கொஸ்டின் வந்து உங்கள் பேக்கெட்டில் இருக்குது அப்படின்னு வந்து அர்த்தம். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து முன்னாடியே தெரியும், இதில் வந்து வேறு ஏதாவது டெக்னிக் இருக்குது அப்படின்னா வந்து அதை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். Thank you.